எல்லையில்லா மகிழ்ச்சி என் உள்ளத்திலே, என் தேவனின் ஆலயம் நுழைகையிலே. எல்லையில்லா மகிழ்ச்சி என் உள்ளத்திலே, என் தேவனின் ஆலயம் நுழைகையிலே. எங்கே அமைதி என்று தேடுவோரே, எங்கே அமைதி என்று தேடுவோரே, இங்கே அமைதி தர இயேசு உண்டு. அழைக்கின்றார் நம் அன்பு இறைவன், அருகில் வந்தால் அன்பை பொழிவார். அழைக்கின்றார் நம் அன்பு இறைவன், அருகில் வந்தால் அன்பை பொழிவார். கொஞ்ச நேரம் நீ இறைவனோடு பேச, கொஞ்ச நேரம் அவர் உன்னோடு பேச. கொஞ்ச நேரம் நீ இறைவனோடு பேச, கொஞ்ச நேரம் அவர் உன்னோடு பேச. நீ பேச அதை அவர் கேட்க, அவர் பேச அதை நீ கேட்க. நீ பேச அதை அவர் கேட்க, அவர் பேச அதை நீ கேட்க. உள்ளத்தை திறந்து அவர் இல்லம் நுழைந்து உள்ளதெல்லாம் சொல்லிவிடு மனம் திறந்து. அழைக்கின்றார் நம் அன்பு இறைவன், அருகில் வந்தால் அன்பை பொழிவார். நெஞ்சமெல்லாம் நீ இறைவனையே வைத்து தஞ்சம் நீயே என்று தயங்காமல் சொல்லு. நெஞ்சமெல்லாம் நீ இறைவனையே வைத்து தஞ்சம் நீயே என்று தயங்காமல் சொல்லு. உன் கரத்தை அன்பால் அவர் பிடிக்க, அவர் கரத்தை அன்பால் நீ பிடிக்க.
எந்த துன்பம் உன்னை என்ன செய்திடும்? தாங்கும் தெய்வம் உண்டு, கவலை விடு. அழைக்கின்றார் நம் அன்பு இறைவன், அருகில் வந்தால் அன்பை பொழிவார்.
கண்களை மூடி மனங்களை உன்னிலைப்படுத்தியவர்களாக நம் ஆண்டவர் இயேசுவினுடைய கல்வாரி பலியில் தூய உள்ளத்தோடு கலந்து கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவுக்குள் பிரியமான சகோதரங்களே, திருவருகை காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த திருவருகை காலத்தில் மீண்டும் மீண்டுமாய் எங்களுக்கு கொடுக்கப்படுகிற செய்தி, தம் மக்களை அமைதியில் சந்திக்கவும் அவர்களுக்கு நிலைவாழ்வை வழங்கவும் ஆண்டவர் இதோ மாட்சியுடன் வர இருக்கிறார் என்பதே. ஆண்டவர் மாட்சியுடன் இறங்கி வர இருக்கிறார், நம்ம எல்லாருக்கும் அமைதி நிறைந்த வாழ்வு தருவதற்காய். இயற்கை அனர்த்தங்கள், வாழ்க்கையின் சவால்கள், துன்பங்கள், வேதனைகள் என்று நிறைந்து போயிருக்கிற நம்முடைய நிலைக்கு, வாழ்க்கைக்கு அமைதியாக நாம் வாழ, நிம்மதியோடு வாழ ஆண்டவர் இறங்கி வர இருக்கிறார் என்கிற மகிழ்ச்சியான செய்தி உணர்ந்தவர்களாய் இந்த நாளில் நம் வாழ்க்கையை தொடர்கின்ற வேளையில் அதற்கு தடையாயிருக்கும் எல்லா விதமான பாவங்கள், குற்றங்கள், நம் எல்லாருடைய மனித பலவீனங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டி நிற்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதரர் சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரர் சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்தே நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
சுபிப்போமாக.
எல்லாம் வல்ல இறைவா, முறை திருமகனின் வருகை மிகுந்த விழிப்புடன் எதிர்பார்த்திருக்கும் மக்களுக்கு அருள் தாரும். அதனால் எங்கள் மீட்பின் ஊற்றாகியவரை கற்றுக் கொடுத்தது போல எரிகின்ற விளக்குகளுடன் அவர் எதிர்கொள்ள விழித்திருந்து விரைந்து செல்வோமாக. மோடு தூயாவியாரின் ஒன்றை பிளறிவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றதே ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமேன்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து. இஸ்ரவேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. என் கட்டளைகளுக்கு செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றைப் போலும் உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். உன் வழிமரபினர் மணல் அளவாயும் உன் வழித்தோன்றல்கள் கதிர்மணிகள் போன்றும் இருந்திருப்பர். அவர்கள் வெட்டி வீழ்த்திருத்தப்பட்டிரார். அவர்கள் பெயர் என் திருமுன் நின்று அழிக்கப்பட்டிராது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பல்லை பாடலின் பல்லவியாக, ஆண்டவரே உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். ஆண்டவரே உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழியில் நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். ஆண்டவரே உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். அவர் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போலிருப்பார். பருவகாலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனத்திலும் வெற்றி பெறுவார். ஆண்டவரே உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். பொல்லார் அப்படியில்லை, அவர்கள் காற்று அடித்துச் செல்லப்படும் பதரை போல் ஆவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவைத் தரும். ஆண்டவரே உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். ஆண்டவரே உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்.
அல்லேலூயா, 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 ஆண்டவர் வர இருக்கிறார், அவரை எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் அமைதியின் அரசர் அவரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்திற்கு கூறியது, இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், யோவான் வந்தபோது அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், இவர்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சற்றுட்காருவோம். இயேசுவுக்குள் பிரியமான சகோதரங்களே, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு எதை குறித்து பேசுகிறது என்றால், நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு சரியான முறையில் செவி சாய்க்காவிட்டால் நம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தவறான முடிவுகளை நாம் எடுக்க நேரிடும் என்பதை இன்றைய நாளில் சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஒரு மாணவன், ஒரு குழந்தை என்ன செய்கிறான்? அவன் பாடசாலைக்கு செல்கிறான் என்றால் அங்கே பாடசாலையில் அவனுக்கு கொடுக்கப்படுகிற காரியங்களை அவன் நல்ல முறையில் செய்து நல்லொழுக்கங்களை பெற்றுக்கொண்டு அவன் வளர்ந்து வருகிற பொழுதுதான் சமுதாயத்துக்கு ஏற்றபடி அவன் நல்ல பிள்ளையாக இருக்க முடியும். இங்கே ஒரு மாணவன் ஒரு பாடசாலையில் இருக்கிற பொழுது அந்த பாடசாலையினுடைய ஆசிரியர்களும் ஏனைய மாணவர்களும் அவனுடைய குறையை பெரிதுபடுத்தி கொண்டு அந்த மாணவனை கிண்டல் செய்வதும் நக்கல் செய்வதுமாக கேலி கூத்தாக அவனை பார்க்கிற பொழுது அந்த இடத்தில் பாதிப்படைகிற அந்த மாணவன் என்ன செய்கிறான்? இதிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்றால், அல்லது இந்த கேலி கூத்திலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அந்த மாறுதல் சில வேளைகளில் தவறான மாறுதலாக மாறிவிட முடியும்.
இன்றைய காலையில் வாசித்த ஒரு செய்தியில் அழகாக சொல்லப்பட்டிருந்தது, டெய்லி என்கிற ஒரு மாணவன் எப்படி ஒரு பெரிய கொலைகாரனாக மாறினான் என்கின்ற அந்த செய்தி. இது உண்மை சம்பவமாக இருக்கிற பொழுது அந்த மாணவன் திக்கி திக்கி வாசிக்கின்றவனாய் இருக்கிறான். அவனை பார்க்கின்ற பொழுது அவனுடைய ஆசிரியரும் அந்த சுத்தி இருந்த கிளாஸ் மாணவர்களும் அவன் வாசிப்பதை கேட்டு நக்கலாக சிரிக்கிறார்கள். ஒரு ஆசிரியர் என்ன செய்திருக்க வேண்டும்? அவன் வாசிக்கின்ற பொழுது அவன் திக்குகிறான் என்றால் அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும், அல்லது அந்த மாணவனை தனிப்பட்ட முறையில் அழைத்து அவனுக்கு சரியான முறையில் பயிற்சி கொடுத்திருக்க வேண்டும். இங்கே சாரி இங்கே மாணவர்கள் சிரிக்கிறார்கள் என்பதற்காக இந்த ஆசிரியர் என்ன செய்கிறார்? இன்னும் அந்த டெய்லி என்கிற மாணவனை மாணவர்களுக்கு முன்பாக வாசிக்க வைக்கிறார். அவன் திக்கி திக்கி வாசிக்க அந்த கிளாஸ் முழுவதும் அவனை நக்கலாக பார்த்து சிரிக்கிறது. அந்த அவமானத்தில் அவன் கடைசியாக பேசிய வார்த்தை, இன்று நீங்கள் என்னை பார்த்து எல்லாரும் ஏளனமாக கேவலமாக சிரிக்கிறீர்கள், ஒரு நாள் வரும் என்னை பார்த்து நீங்கள் எல்லாரும் பயப்படுவீர்கள் என்ற ஒரு வார்த்தையோடு அந்த கிளாஸை விட்டு அவன் வெளியில் செல்கிறான். அதிலிருந்துதான் அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு கொலைகாரனாக மாறினான் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவுக்குள் பிரியமான சகோதரங்களே, நாங்கள் திருமுழுக்கு யோவானுக்கும் செவிசாய்க்கவில்லை, மானிட மகனுக்கும் செவிசாய்க்கவில்லை என்கிற இறை வார்த்தையின் மூலமாய் எதை கற்றுக்கொள்ள முடியும் என்றால், நம்மை சுற்றி நடக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடத்தை நமக்கு வாழ்க்கையில் சொல்லிக் கொடுக்கிறது. அந்த பாடங்களை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தெளிவு பெறுகிற பொழுதுதான் நாம் ஒவ்வொருவரும் நேரிய பாதையில் நடக்க முடியும். நாம் அந்த பாடங்களை சரியான முறையில் கற்றுக்கொள்ளவில்லை என்றால், எம்மை நாம் திருத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அழிவான நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதை வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கண்டு கொண்டே இருக்கிறோம். இயேசுவுக்குள் பிரியமான சகோதரங்களே, இந்த உலகம் நாம் எதை செய்தாலும் நம்மை ஏளனமாய் பேசும். நல்லது செய்தாலும் குறை கண்டுபிடிக்க ஆட்கள் இருக்கிறார்கள், கெட்டதாக இருந்தாலும் குறை கண்டுபிடிக்க ஆட்கள் இருக்கிறார்கள். நீங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் சரியான காரியம் செய்தாலும் அதில் பிழை கண்டுபிடிக்க ஆட்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வேலையே பிழை கண்டுபிடிப்பதுதான். ஆனால் நாம் சோர்ந்து போய்விடாது நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நல்ல முறையில் செய்ய வேண்டும். எப்படி? ஆண்டவருக்கு செவி சாய்த்து அவர் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு நாம் நல்ல முறையில் செயல்படுகிற பொழுது நாம் நினைத்து செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி அடைந்தவர்களாயிருப்போம். இன்றைய நாளில் ஆண்டவரின் வார்த்தைக்கு செவிமடுப்போம், நேரிய வழியில் நடக்கிற மக்களாயிருப்போம். தவறுகள் செய்தால் அதை உணர்ந்து திருந்திக் கொள்ள பார்க்கின்ற மக்களாயிருப்போம். மற்றவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் அவமானமாக பேசுகிற, குறை கூறுகின்ற ஒரு வாழ்க்கை வாழாது மனம் மாறியவர்களாய் வாழ்வோம். ஆமேன்.
இறைவனே, உம் பாதத்தில் காணிக்கையாக யாம் வந்தோம். இறைவனே, உம் பாதத்தில் காணிக்கையாக யாம் வந்தோம். இயற்கையின் முழுமையாய் இனிதுடன் யாம் வந்தோம். சுவாசிக்கும் தூய்மை காற்றும் அருந்தும் தூய நீரும் உயிர் தரும் இயற்கையை உவப்புடன் யாம் தருகின்றோம். காணிக்கையாக யாம் வந்தோம்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இத்திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி செபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் தாழ்மையான வேண்டல்களும் காணிக்கைகளும் உமக்கு மன நிறைவளிக்கும்மை வேண்டுகின்றோம். உம்மிடமன்றாட போதுமான தகுதியற்ற எங்களுக்கு உமதருளினால் உமது இரக்கத்தின் பாதுகாப்பை அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கே நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் அவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்பிற்குரிய செயலுமாகும். கிறிஸ்து தம்மை தாழ்த்தி உடல் எடுத்து முதன்முறை வந்த போது தொடக்கத்திலிருந்து நீர் வகுத்த திட்டத்தை நிறைவேற்றி முடிவெல்லாம் மீட்பின் வழியை மீண்டும் எங்களுக்கு திறந்து வைத்தார். எனவே அவர் மறுமுறை தம் அன்புக்குரிய மாட்சியுடன் வரும் பொழுது இறுதியில் வெளிப்பட நீர் வாக்களித்த மீட்பை உமது கொடையென பெற்றுக்கொள்வோம். அதை நாங்கள் எப்பொழுது விழிப்பாயிருந்த துணிவுடன் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவதே.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்றே. ஆகுமடை ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட விளம் கனிந்து தம்மை கையளித்த பொழுதே அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையில் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமணொன்று மக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கின்ற அவை நினைவு கூர்ந்திருளும். எங்கள் திருத்தந்தை பதினான்காம் லியோ, எங்கள் மறை மாநில அப்போஸ்தலிக்க பரிபாலகர் ஆயர் ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை, எல்லா திருநிலையினராக ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும்.
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உம் திருமுக ஒளியினுள்ளே திருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் அக்குகந்தவராயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்கிற பொழுது நிச்சயம் நாங்கள் மற்றவர் மீது குறை கூற மாட்டோம். அவர் வார்த்தைகள் எங்களை நேரிய வழியில் நடக்கச் செய்யும் என்கிற நம்பிக்கையோடு மன்றாடி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கும் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையில் இருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும்மை மன்றாடுகின்றோம். முதரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் இதை நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன். திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே, எங்கள் பாவங்களை பாராமல் திரு அவையின் நம்பிக்கையை நோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த அமைதியை மகிழ்வோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, நம்பிக்கையோடு அவரை தேடி வரும் மக்களுக்கு வாழ்வு கொடுக்கும் ஆண்டவர் இவர். இந்த ஆண்டவரின் திருவிருந்து கழைக்க பெற்று நாம் எல்லாரும் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும். உறவாட வாரும் என் உயிர் உள்ள தேவா, உமக்காகத்தானே உயிர் வாழ்கின்றேனே. நீ இல்லை என்றால் நான் எங்கு செல்வேன்? நீ இல்லை என்றால் நான் எங்கு செல்வேன்? உறவாட வாரும் என் உயிர் உள்ள தேவா, உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேனே.
குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றம் மீட்பரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவை நாம் எதிர்நோக்குவோம். சுபிப்போமாக. ஆண்டவரை ஆன்ம உணவினால் நிறைவு பெற்று நாங்கள் உம்மை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். மறை நிகழ்வுகளில் பங்கேற்பதால் நாங்கள் இவ்வுலக பொருட்களை ஞானத்துடன் மதிப்பீடு செய்யவும் விண்ணகத்துக்குரியவற்றை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. உங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல ஜீவிக்கின்ற இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து என்றும் பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
உலகின் படைப்புகளே உன்னதரை பாடுங்களே. உலகின் படைப்புகளே உன்னதரை பாடுங்களே. உயிரினை படைத்தவர் உறவினை தந்தவர் வாக்கு மாறாத நம் தந்தையே. உயிரினை படைத்தவர் உறவினை தந்தவர் வாக்கு மாறாத நம் தந்தையே. உலகின் படைப்புகளே உன்னதரை பாடுங்களே.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.